திருச்சிற்றம்பலம். திருநீலகண்ட நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருநீலகண்ட நாயனார் வரலாறு. சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். தில்லையில் சிதம்பரம் குயவர் குலத்தில் அவதரித்து சிவபெருமான் மீது மிகுந்த அன்புடைய அன்பர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் சிவபெருமானை நினைந்து திருநீலகண்டம் என்ற வார்த்தையை எப்போதும் வாயார சொல்லி மகிழ்வார். தனது குலத்தொழிலின் வழியே திருவோடு செய்து சிவனடியார்களுக்கு கொடுத்து மனைவியாருடன் இல்லற வாழ்வு நடத்தி வந்தார். ஒரு நாள் தனது இளமையின் ஆதிக்கத்தால் ஒரு பரத்தையிடம் சென்று பின் இல்லம் வந்து தன் மனைவியிடம் சேர விரும்பி அணுகினார். தனது கணவனின் செயலை அறிந்த அவர் மனைவியார், எம்மை தீண்டாதீர், இது திருநீலகண்டத்தின் மீது ஆணை என்றாள். திருநீலகண்டத்தின் மீது ஆணை என்றதாலும் எம்மை என்று பன்மையில் கூறியதாலும் தன் மனைவியை மட்டுமன்றி எந்த பெண்களையும் தொடாது மனதாலும் நினையாது வாழ்ந்து வந்தார். இந்நிகழ்வு பிறர் அறியாத வகையில் இருவரும் வாழ்ந்து முதுமை அடைந்தனர். நீலகண்டரின் பெருமையை உலகறிய செய்ய சிவபெருமான் சிவயோகியாக கோவணம் அணிந்து திருநீறு பூசிக்கொண்டு நீலகண்டர் குயவனாரின் இல்லம் சென்று தான் வைத்திருந்த ஒரு திருவோட்டை கொடுத்து, அதை பத்திரமாக வைத்திரு, பிறகு நான் கேட்கும்போது தர வேண்டும் என்று சொல்லி கொடுத்து சென்றார். குயவனார் பாதுகாப்புடன் அத்திருவோட்டினை ஓரிடத்தில் வைத்தார். சிவபெருமான் அத்திருவோட்டினை மறையும்படி செய்து சில காலம் கழித்து முன்போல் வேடத்தோடு குயவனார் இல்லம் வந்து திருவோட்டினை கேட்டார். குயவனார் தான் வைத்த இடத்தில் திருவோடு காணாது திகைத்தார். பின் குயவனார் சிவயோகியிடம் சென்று தாங்கள் கொடுத்த திருவோடு காணாமல் போனதால் புதிய திருவோடு தருவதாக கூறினார். அதை கேட்ட சிவயோகி, பொன்னாலான திருவோடு கொடுத்தாலும் அதை ஏற்க மாட்டேன் என்று கூறி, திருவோடு தொலைந்தது உண்மை என்றால் உனது மகனின் கையை பிடித்து குளத்தில் மூழ்கி சத்தியம் செய் என்று கூறினார். குயவனார் தனக்கு குழந்தை இல்லை என்பதை கூற கேட்ட சிவயோகி, உன் மனைவியின் கையை பிடித்து குளத்தில் மூழ்கி சத்தியம் செய் என்று கூறினார். அதற்கு குயவனார், ஒரு சபதத்தால் என் மனைவியுடன் சேர்ந்து கைப்பிடித்து நீரில் மூழ்க இயலாது, தனியே குளத்தில் மூழ்கி சத்தியம் செய்கிறேன் என்றார். அதனை ஏற்க மறுத்த சிவயோகி தில்லைவாழ் அந்தணர்களிடம் முறையிட்டார். அந்தணர்கள் குளத்தில் மூழ்கி சத்தியம் செய்க என ஆணையிட்டனர். குயவனார் அப்படியே செய்கிறேன் என்று கூறி சென்றார்.
தனது மனைவியை அழைத்து கொண்டு திருப்புலிச்சுரத்து திருக்குளத்தில் ஒரு மூங்கில் தண்டின் இரு முனைகளையும் இருவரும் பிடித்து கொண்டு குளத்தில் மூழ்க முற்படும் போது சிவயோகி கையை பிடித்து தான் மூழ்க வேண்டும் என்று கூற, அப்போது தான் தனது வாழ்வில் கடைபிடித்து வந்த சத்தியத்தை அனைவருக்கும் வெளிப்படுத்திய பின் மூங்கில் கொம்பை பிடித்தவாறே மூழ்கினார். மூழ்கி எழும்போது இருவரும் இளமையுடன் வெளிவந்தனர். தேவர்கள் மலர் மழை பொழிந்தனர். சுவாமி விடை நந்தி மீது எழுந்தருளி இருவரும் இவ் இளமையுடன் என்றும் நம்முடன் சிவலோகத்தில் இருப்பீராக என அருளினார். திருவருளால் இருவரும் சிவபெருமான் திருவடியில் சேர்ந்தார்கள். திருப்புலீச்சரம் சிதம்பரத்தில் இளமையாக்கினார் கோயில் என்ற திருக்கோயிலே திருப்புலீச்சரம் ஆகும். வியாக்ரபாதர் புலிகால் முனிவர் வழிபட்ட தலம். இன்றும் திருநீலகண்ட நாயன்மார் அவரது மனைவியாருடன் மூழ்கி எழுந்த குளம் உள்ளது. மேற்கு கோபுரம் அருகில் உள்ளது. கருத்து: குயவனார் இல்லம் என்பது சிறிய ஒரு அறையுடைய குடிசையாக இருந்திருக்கும். அந்த ஒரு அறையில் தன் மனைவியுடன் இருந்தும் தனித்து வாழ்ந்தார். மேலும் நீலகண்டரின் மனைவியார் நாயனாரின் சத்திய வாக்கிற்கு ஏற்ப தன்னை கட்டுப்படுத்தி நாயனாருடன் ஒரே அறையில் வாழ்ந்தார் என்பதை எண்ணி பார்க்கவும். ஒருவனுக்கு ஒருத்தி என்ற இல்லற அறத்தில் வாழ்வது சிறப்பு. மேலும் நம் திருமண வாழ்க்கை நம் பெற்றோர்களால் அமைக்கப்படுவது மிகச் சிறப்பு. மாதர்பால் கொண்ட இச்சை நீக்கி வாழ்வது மிக கடினமான செயல் என்பதை உறுதிப்படுத்தவே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நீலகண்ட நாயனாரை முதல் நாயன்மாராக முன்வைத்து திருத்தொண்டர் தொகையை பாடியுள்ளார். பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து பெண்ணை தாய் போல் நினைத்து தவம் முடிப்பது எக்காலம். திருநீலகண்ட நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.